என்ன திடீர்னு குடியான பொங்கல் இதை இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல.
ஏங்க ஏங்க, இது ஓட்டிங் ஓட்டிங் ஸ்டாண்ட் ஸ்டாண்டிங் ஸ்டாண்ட் நிற்கலாமா?
இல்லை இல்லை, அவங்களெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம், அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். பொங்கல் வந்து குடியானவன் பண்டிகை.
கொஞ்சம் ஸ்டாண்டிங் போஸ்டர் வந்துருங்க.
கஷ்டப்பட்டு உழுது நிலத்தை பண்படுத்தி தண்ணி விட்டு நல்லா பாய்ச்சி
ஆமாம், மசேஜ்.
கோச்சிக்க போகிறாருப்பா.
இல்லை, நம்ம தான் சார் ஃபஸ்ட்டு வந்தோம்.
மசாஜ் பண்ணிட்டு இருக்கீங்களா உள்ளே?
ஒரு ரெண்டு கரும்பு எடுத்து கையில் கொடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும்.
Leg massage.
சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணணும். என்ன சகோதரர், எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம்.
Happy Pongal sir.
Happy Pongal. Pongal வாழ்த்துக்கள்.
sir கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பண்ணுங்க. ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், அடுப்பெல்லாம் வச்சு நிஜமாவே பண்ணணும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
எங்கே விறகுகளை காணோம், புது அரிசியை காணோம். வாங்க, எப்படி இருக்கீங்க எல்லாம் சாலையாளர்களே?
Sir look sir.
நல்லா இருக்கம்மா.
அண்ணா ஒரே ஒரு போஸ்ட்ண்ணா இந்த பக்கம், இந்த பக்கம்ண்ணா.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆமாம், தை பிறந்தால் வழி பிறக்கும்.
ஓகே.
குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை நாம் இங்கே செய்கிறோம் வேலை. எல்லாம் சாப்பிட்டீங்களா? சத்யா என்ன சாப்பிட்டீங்க?
ஆ, ஆயிடுச்சு சார். பொங்கல்.
சார் இங்கே சார்.
யா, ரொம்ப நாளாக முரளி டைரக்டர் கார்த்திக் முரளியா, முரளி கார்த்திக், முரளி கிருஷ்ணன் போட்டு எடுக்கிறாங்க இந்த படத்தை.
முரளிகிருஷ்ணன்.
இந்த காலத்தில் சினிமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர்
இந்த பராசக்தி பார்த்தேன், ரொம்ப
தெரியல, சும்மா சொன்னடா.
இந்த காலகட்டத்தில் இந்த மக்களுக்கு வந்து சின்ன பசங்க இளைஞர்களுக்கு
போதும் போதும், எடுக்க வேணாம்.
ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறோம், அப்போ எடுத்துக்கலாம் ப்ளீஸ்.
தெரியல தமிழர்கள் பட்ட பாடு இந்தி மொழிக்கு எதிராக.
ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறோம்.
இவர் அந்த இவர் வந்தார்.
நடுவில் கருப்பு இருக்கட்டும், நீங்கள் கருப்பு, நீங்கள் அங்கே, நீங்கள்
செங்கல்லாம் போட்டுருக்காங்களா?
கைதான் உள்ள வருகிறது என்பதை நான் கூறிக்கொள்கிறேன்.
எப்படி ஒதுக்கிட்டேன் பத்தியா? நடுவில் கருப்பு காமிச்சு அண்ணன் ஜோடியாக வந்தார்.
டென்ஷன் ஆக்காதீங்கடா என்னைய சொல்ல.
மது நிக்காவா? ஐயோ, மதுலேயே நிக்கா இருக்கே. பாய் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட போகிறேன்.
சார் சார் இங்கே இங்கே.
ஆ okay okay okay.
என்ன யாராவது நடிகர்கள் வர்றாங்களா? வாமா.
சார் ரெடி சார், இங்கே பாருங்க.
வாங்க. பொங்கல், ஹாப்பி பொங்கல் எவ்ரிபாடி. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், வாழ்த்துக்கள். ஆமாம், எனக்கெல்லாம் இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு நீ ஏன் கருப்பு போட்டிருக்க? அதுக்காகவா?
Okay okay.
நன்றி நன்றி. அங்கே பார்ப்போம். வேகமா பொங்கலை கிண்டி கொடுங்கப்பா. போடுப்பா, புது பானை எடுப்பா.
நீங்கள் சோள மட்டும்.
சாமி பக்கம் வச்சா நல்லா இருக்கும். அது
ஆயிரக்கணக்கான பலாயிரக்கணக்கான படங்கள். நானே நூற்றுக்கணக்காக நடிச்சிருக்கேன். இதில் செட்டியார் கார்டன் சின்ன பொண்ணாக இருக்கும். இது மீனா அன்புள்ள ரஜினிகாந்த் பாட்டு தூயவன் பாட்டு. அங்கிள் ரஜினி அங்கிள் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு இங்கே தான் சுற்றிட்டு வரோம். ஒரு நம்ம ரிப்போர்ட்டரை வந்து வேடிக்கை பார்ப்போம். நம்ம பண்ணாத வேலையே கிடையாது. நம்ம கைவிட்டா தான். பெரிய இதெல்லாம் கொலை பண்ணி வச்சுட்டாங்களே. 2000 3000 டான்சர்ஸ், பாம்பே டான்சர்ஸ் இருக்காங்க, ஃபாரின் டான்சர்ஸ்
காரியாதுன்னு தெரில, பயங்கரமாக வருது ஒன்று.
செட்டு எல்லாம் இருந்தால் தான் சினிமா.
நான் கரும்பு கொடுக்க சொல்லலாம், அப்போ போதும்.
ரெடியாக இருக்குதுண்ணா, தருவாங்கண்ணா.
வேலூரில் போய் ரொம்ப நாளாக கெஞ்சிட்டு இருந்தான். என் ஊருக்கு வந்து நீங்கள்
கேமரா போட்டு வந்துருங்க, யாருன்னா போடல.
நானும் தான் ஸ்டாண்டு தான் போட்டுக்கிறேன்.
யார் வந்து ஹீரோ வண்டியா?
அதான் தெரில.
வாங்க சரவண சுப்பையா இயக்குனர் அவர்களே, அஜய் நடிகர், மதுலிகா, அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் வாழ்த்துக்கள். பேசலாமா?
ஆடியோ.
Sir, straight look, straight look, sir.
நன்றி. உங்களுடைய அருமையான பொழுதுகளை இங்கே இந்த பாரம்பரியமான இடம் இது செட்டியார் கார்டன். இது ஒன்று தான் இருக்குது. இதுவும் என்னைக்கு பெரிய கட்டிடமாக போகுதுன்னு தெரியல. பல்லாயிரக்கணக்கான படங்கள் உடைக்கிறது. கட்டை கொடுப்பா, இதை உடைக்கிறது
இந்தாங்க, ரெண்டா உடைங்க சார்.
ஏப்பா, கட்டை உடைக்கிறவன்ப்பா நம்மெல்லாம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாப்பா?
இதை எடுத்து கொடுத்துருங்க சார்.
குடி.
ஒரு கடி.
அட கருமவனே. என்ன கரும்பு?
பையன் உங்க முகம் தானே சார்?
கொளுத்தாடா அது என்னப்பா சொன்னா?
அண்ணா, கேமரா வருதுண்ணே, ஃபோன் வருதுண்ணே. சார் வேட்டி கரையாயிரும்.
ஏன்னா கரும்பு விலையெல்லாம் 75 ரூபாய்க்கு ஆயிடுச்சாமே.
இல்லை சார், எங்க ஊர்ல 45 ரூபா.
சரி,
வேதாரண்யத்தில் திருத்துறைப்பூண்டிலையாவா?
இது கொளுத்தாடை மாடு சாப்பிடுங்க. இது கொளுத்தாடப்பா, அடிக்கரும்பு கொடுப்பா. எல்லாருக்கும் வேஷ்டி சட்டை எல்லாம் கொடுக்கணும். இந்த
அந்த கேமரா இருக்கு, ஃபோன் எடுங்க அண்ணா.
இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் வந்து சந்திச்சதுல. சங்க கால.